வணக்கம் Anthonyin Alapparaigal. என்னடா திடீர்னு பேக்ரவுண்டு மாறி இருக்குன்னு எல்லாரும் பார்ப்பீங்க. அப்படி ஒன்றும் புதுசாக இருக்காது. இது எங்கள் வீடு, எல்லாருக்குமே பழக்கப்பட்ட ஒன்று தான். எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். எல்லாரும் நினைப்பீங்க என்னடா திடீர்னு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு. சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் எப்பயும் அம்மா வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் எங்கள் வீட்டில் தான் இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம எங்கள் வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, நாளைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக எங்கள் மாமா ஊருக்கு வந்திருக்காங்கல்ல. வரும்போதே நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆனதுனால சரி அப்படியே இவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு நாள் அங்கே இருக்கலாமே, அங்கே கிடக்கிறது இங்கே கிடப்போம்னு சொல்லிட்டு நான் வந்து மாமா வீட்டுக்கு கூப்பிட்டு போக சொல்லிட்டேன். நாங்கள் மூக்கையூர்லேருந்து கிளம்புனதே ஒம்பது மணி. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பதினோரு மணி. அரை தூக்கத்தோடு நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் இந்த தூக்கத்தோடையும் இப்போ என்ன கொடுமை நடந்துச்சுன்னா, சாப்பாடே இல்லாமல் பட்டினியாக கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் வர்றது எங்கள் அம்மாவுக்கும் தெரியாதுப்பா. ஒம்பது மணிக்கு ஃபோன் அடிச்சு நாங்கள் வர்றேன்னு சொல்ல எங்கள் அம்மா என்ன பண்ண முடியும், வீட்டில் யாருமே இல்லை, இப்போ மட்டும்தான் இருக்காங்க. அதனால நம்ம சாப்பாடு என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். அநேகமாக எங்கள் அம்மா அப்படியே சொல்லிட்டா வெறுஞ்சோறு இருக்கு வந்து சாப்பிட்டுக்கிறீங்கன்னு. சரி இருந்தாலும் பரவாயில்ல வெறுஞ்சோறு இருந்துட்டு போகுது. ஏன்னா நம்ம வீட்டில் தான் கடை,
என்னைய திடீர்
அது கடை இருக்க இருக்க எதைனாலும் மாற்றிக்கிட்டே கிடக்காது.
திடீர்னு ஒரு ட்விஸ்ட் ஆயிருக்கு.
இந்த பக்கம் மாறிட்டு ஆல்ரெடி நம்ம வீட்டுக்குள்ளேயே கடை இருக்கிற இருக்கிறனால நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம கடையில் இந்த மாதிரி கடைக்கு முட்டை ஊறுகாய் ஏதாவது தயிர் பாக்கெட்லாம் அதை வச்சு சாப்பிடுவோம்.
வர்ற நேரம்ல ஒவ்வொரு சேஞ்சாக இருக்கு சுமி.
சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க இந்த தாச்சு மகளே அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்காங்க.
யாருங்க எப்பவும் இங்கிட்டு போய் தான் கடைக்கு போவோம். இப்போ இதை அடைச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே கடையை உள்ளே வர்ற மாதிரி செட் பண்ணி இதுதான் கரெக்ட் செட்டிங்ஸ்.
இப்ப இதுல என்ன சம்பவம் இதான். ஆனா உண்மை இதான சூப்பரா இருக்கு.
இதுதான் கரெக்ட் செட்டிங்ஸ்.
அது அங்கிட்டு இங்கிட்டு தாவிக்கிட்டு கிடந்த மாதிரி இருந்துச்சு வீட்டை சுத்திக்கிட்டு. ஆனா இதுல என்ன ஒரு அதான் இதுல நான் முன்ன எங்க அம்மா கடைக்கு உள்ள வாசல் போட்டிருக்கேன்னு சொல்லும்போது நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன்.
நான் ஏற்கனவே இதை தான் சொன்னேன், இப்படி தான் சொன்னேன்.
பார்த்தா அந்த பக்கம் பொந்துல போட்டு வச்சிருந்தாங்க. இதுல என்ன ட்விஸ்ட் நடந்து போச்சுன்னா, அங்க நான் வரையும் சொல்லையுமே பால் பணியான்னு கூரை போடட்டா இல்ல உளுந்து கூரை போடட்டா எனக்கு இல்லை.
ஊற போட்டாங்களா இல்லையா?
அதுதான் உங்களுக்கு ட்விஸ்ட். மாவே இருக்குங்க. வாங்க ஊற போட்டு கொஞ்ச நேரத்துல இப்பதான் ஆட்டி இறக்கிருக்காங்க. இங்க இருந்து சட்டியில பானையில
ம்,
ஆட்டிலாம் வச்சிருக்காங்க மாவுலாம். சே இந்த மாமியாருங்க தொல்லை தாங்க முடியலடா. நம்ம கடைக்கு வந்தாச்சு. இது என்னது? சரி நம்மளுக்கு ஏய் இவர் வந்தது இவருக்கு தான். இவர் போன் பண்ணிட்டாரு, அம்மாச்சி அந்த கண்ணு மிட்டாய் இருக்குதா, வாங்க எடுத்துக்கிறங்க, ஆளுக்கு எடுத்துருங்க, ஓடியாங்க ஓடியா
ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டு
அண்ணனுக்கு எடுத்து கொடுங்க வாங்க மாமா.
இங்க இங்க கடை அதுல அடிச்சு ரொம்ப.
என்ன இருக்கு?
உங்களம்மா
வெறும் பானையை கட்டுற
இந்தா இருக்கு.
சோறு இப்பதான் பொங்கி வச்சிருக்காங்க.
எங்க எங்க அம்மா பாவம் சொன்ன அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள சோறு வடிச்சிட்டாங்க.
ஏய் வண்டு
என்னமோ இருக்கு,
சம்பளா
கருவாடு சம்பளு.
வஞ்சர மீன்.
அது வஞ்சிர கருவாடா? எப்ப எங்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கினீங்க? நாங்க எங்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கவே இல்லையே கருவாடு.
ஆ ஆரியாத்தா உங்கள் மீன் மாமியாத்தா வாங்கினார்.
சரி, ஏதோ சுட சுட சோறும் ஊறுகாய் சி சம்பளம் இருக்கு. இதை போட்டு வீட்டில் தயிர் கணந்தான் எடுத்து நம்ம சாப்பிட்ருவோம்.
கொடுத்துட்டு
சரியா?
ஏதாவது எடு, இருக்கிறத எடு பசிக்குது.
நைட்டு நேரம் என்ன
இது என்னது?
எது என்னது? அது ஒண்ணுமே இல்லை. அது பழைய பழைய சோறு.
கஞ்சி இல்லையா? கஞ்சி இல்லையா?
கஞ்சிலாம் போடல.
அதையும் எடுத்துட்டு வாங்க.
பழைய சோறு அந்த வடுதண்ணியை கலந்து வச்சிருக்கேன். கஞ்சியை குடிச்சாலும் சரி, சோத்து தின்னாலும் சரி.
நாளுங்க. ஆமா,
என்னம்மா
இதுதாம்மா நல்லா இருக்கு கடை உள்ளபடி.
என்னம்மா இங்கிட்டு பார்த்தா எண்ணெயை தூக்கிட்டு போகுது, இங்கிட்டு பார்த்தா ரொட்டியை தூக்கிட்டு போகுது. காக்கா ஒண்ணு இல்லாம ஆக்குது. கிடைக்கிறது பத்து ரூபா காலி பண்ணிடுது.
வந்தா தானே யாராவது.
கீழே ஒட்டில
ஆ, அப்ப கீழே ஓடாம வர வரணும்னா.
யாரெல்லாம் நீ அவளுங்க மாதிரி தான் சொல்ற.
ஆ, இந்த கதவு தானா வருது.
யார்ட்டாரு குடுக்கியா?
இது எதுக்கு இப்ப வந்துச்சு இந்த கதவு?
உன் துண்டுல கொழுவி வந்துட்டு
எப்படியா வந்துட்டு விரட்டிட்டோம். பரவாயில்ல வாங்க.
மண்ணு பாதி மண்ணு போயிடுச்சா?
இல்ல மண்ணெல்லாம் அதுல படல, மூடி இருந்துச்சுல வச்சுக்க.
ஆ
தட்டு எங்கம்மா இருக்கு?
சார்ஜர் எடுத்து சார்ஜ் போடுமா?
பரவாயில்ல.
என்னைய பசி எடுக்கிறீங்களோ?
அவங்களுக்கு சாப்பாடுக்கு தட்டு, உங்களுக்கு
கஞ்சி சுமி ஒரு தயிர் பாக்கெட்டு போட்டு இந்த தண்ணி இருக்கு, பழைய சோறு இருக்கு. ஆ
அவனுக்கு சரி சார்.
கோப்பை எடுக்கு அஞ்சு ஏக்கராலும் கஞ்சி விடு.
கோப்பம் இல்லை, இது கிண்ணம் கிண்ணம்.
போதும், நைட் நேரம் தானே,
ஏ நைட்ல தான் சாப்பிட மாட்டீங்களா?
நிறைய சாப்பிட மாட்டோமா?
சந்தோஷம். இந்த கரண்டியை தான் உன்னை வீட்டுக்கு கொண்டு போகணுன்னு இருக்கேன் நான்.
ஏன்
சீருக்கு இந்த கரண்டி தரல.
அப்படியா?
பொம்பளை பிள்ளையோட வேலையே அம்மா வீட்டுக்கு வரும்போது அம்மா அப்பா பார்க்குற ஆளுகளோ இல்லை, வீட்டில் என்னென்ன பொருள் மாறி இருக்கு, என்னென்ன புதுசாக வாங்கியிருக்கு, என்னென்ன புதுசாக மாறி இருக்கு, என்னென்ன வாங்கி வச்சுருக்கோ தூக்கிட்டு பேக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
ம் ஏதாவது மாறினா மாறுறப்பெல்லாம் தூக்கிட்டு போயிருந்தேன்.
அப்படி தான் நினப்பாங்க. பட் நான் அப்படி கிடையாது சத்தியமா.
ம்
பேசுங்களேன், ஒழுங்கா பேசுங்களேன். எவ்வளவு நேரம் கேட்கும்?
என்னங்க
இதை போட்டு கொடுங்கம்மா. அம்மா
என்ன வடு தண்ணி சுடுது? பழைய தண்ணி இல்லையா? காலை அந்த சோறு வைக்க
தயிரை ஊத்துனா குடிங்க. உங்களுக்கு பழைய சோறு இருக்கு, பழைய தண்ணி ஊற்றி குடிங்க.
இங்கே வாங்கம்மா, இந்தாங்க. இங்கிட்டு வா, உட்கார். நீ இதில் உட்கார், நீ இதில் உட்கார். கிரேட் அங்கே உட்கார்.
இந்த பழைய சோறு தண்ணி
ஆ, அவன்கிட்ட அப்படி உட்கார். பிச்சு போடுங்க, நான் அதை போட்டு கொடுங்கண்ணா.
எனக்கு பரோட்டா எங்க இருக்கு?
இந்த தரேன் ஐயா.
சித்தப்பா
இந்த
எல்லாத்தையும் சாப்பாடா?
ம், இந்த சின்னதுகளுக்கு மட்டும் வாங்கி
ஐயா சாப்பிடலையா?
பிச்சு போடுங்கடா.
கருவாட்டு சம்பல் இருக்கு.
கோமால இருந்து வெளியே வாசிக்கிறான்.
எனக்கு மட்டும் போடாத இந்த போய்.
ஏன் அந்த பிள்ளை வெயிட்டிங்ல இருக்குது, அந்த பிள்ளைக்கு வச்சு கொடுக்க முடியுதா? இவி நீ சாப்பிடலையா?
நீ பெரிய ஆஸ்பத்திரியில அது நல்லா
இம்மா அவங்களும் தான் சாப்பிட்டாங்க. ஆளுக்கு ரெண்டு ரைஸ் ரைஸு.
என்ன உனக்கு தெரியுது?
உனக்கு மட்டும் வயிறு குண்டாயிருந்தாங்க.
அப்போ அப்புறம் அவன் சாப்பிட்றான்னு சொல்லி பரோட்டா போடுறது.
தூங்கப்பா போய் அங்கே தூங்க வச்சுட்டு பார்க்கிட்டு
அப்புறம் அப்புறம்
பிச்சு போடா பிச்சு போடாம இருப்பான்.
ஆ
இவி பிள்ளையார் என்னமோ சவால் விட்ட.
ஊத்தவா அப்படி தயிர் தயிரை
ஆ ஊற்று விடணும் அப்படியே. நான் சூப்பராக வச்சேன்.
தங்கச்சி மாட்ட வர்றா, யார் தூங்காம இருப்பான்னு சொன்னீங்களா? தூங்கிட்டு பாத்துங்க.
தண்ணி ஊற்றி ஊற்று
நான்லாம் தூங்கல,
அதான் கஷ்டம்.
தயிர் குழம்பு
எனக்கு தூக்கம் சொக்கிருச்சு.
நான் தூங்கல.
அம்மாச்சி
ஓய்
இந்த ட்ரெஸ்ஸும் பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸும் அந்த அவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் என்னோட தான்.
ம் ம் ஆ நீ எல்லாத்தையும் கேள்வி.
தானோ
மாப்பிள்ளை தான், ஆனால் அவர் போட்டிருக்க ட்ரெஸ் எந்த
போட்டு
ஐய் என்ன பார்க்க குஞ்சு உடச்சு போடுவேன்.
ஏய்,
ஆஹா.
எப்போ பார்த்தாலும் சாப்பாடுக்கிட்டு வந்தோன்னே ஆக தீய குடிங்க நாய்
ஐயோ என்னங்கம்மா அம்பல்.
வஞ்சரம் வஞ்சரம் கருவாடு சம்பல் என்ன ஆர்டர் பண்ணிக்கிறீங்க?
அது நைட்டு பன்னெண்டு மணிக்கு
அது பன்னெண்டு மணிக்கு கஞ்சிக்கு வஞ்சரம் கருவாடு சால்னா எடு.
இவனையும் போட்டு வளர்த்து போட்டுக்கிட்டு உன் சைஸ்க்கு எப்படி குலைக்குது.
யாரும் வர முடியாது உள்ள கடைக்குள்ள.
யாரும் வர முடியாதா?
யாராவது கதவை தட்டி சாமான் கேட்டா முடிஞ்சுச்சு. அவளு அலறிட்டு ஓடிடுவா. அத்தை விட்டுன்னு தான் நிற்கும் கிளம்பிக்கிட்டு. இங்க வாரியா
என்னது
ரியா
சரியான பொறி பிடிச்ச நாய.
ரியோவா?
ரியாவா?
நல்ல வேலைக்கு லியோன்னு பேர் வைக்கல.
அங்கே லியோ இங்கே ரியோ.
ஏ அங்க
ஒருத்தர் இல்லை, இங்க வா.
இது சாலினியா?
எப்ப ரியோ ரப்பரு.
லப்பரு
இது என்ன கருவாடு சம்பல்னா கருவாட்டு சம்பல். என்ன கருவாடு சம்பல்னா வஞ்சரம் மீன் கருவாடு சம்பல். இது செம்ம டேஸ்ட்.
அதானே எப்ப
மீனில் கருவாடு, வஞ்சரம் கருவாடு சம்பல்.
சி நாய்க்கு வைப்பு
அவங்களுக்கு ஏதோ சந்தோஷமா தான் இருக்கு சாப்பிடுறது. எங்க அம்மாவுக்கு தான். அடே உங்களை யாரா இந்த டைம்ல வர சொன்னா?
குதிச்சு விடுறப்ப.
ஒண்ணு வெள்ளனே வாங்கல, இல்லைன்னா நாளைக்கு வாங்க.
வெறும் சோத்தா கேட்க நல்லா பார்த்தேன். உங்கள் மீன் மாமியா கொடுத்த வஞ்சர மீன் கருவாடு இருந்துச்சு.
அடே அடே தேரிய காலையில
சரி
அதோட சரி வைக்கி சம்பளம்.
பார்ப்போம். வெகி தேரிய காலையில பார்ப்போம்.
முடிஞ்சிட்டியா?
காலையில் கஞ்சிக்கும் கஞ்சி ஆயிட்டுல.
எங்கிட்டு இருக்கு?
சரி காலையில கஞ்சியை பாருன்னு தோசை.
பெருக்கி எடுவோமா?
இப்போ நீங்கள் அந்த பழைய திங்க மாட்டீங்களா?
இதான் தேரி.
ம்
ரோட்டெல்லாம் தாண்டி போகணும்.
அதையும் திம்பியலோ?
இதான் தேதி கோட்டை தாண்டணுமா?
சரி, எல்லாத்தையும் திம்பாங்க.
ரோட்டு தாண்டணும். அடிச்சா வீட்டு பின்னாடி தான் எனக்கு தெரியும்.
ஆனா ஆத்துல இலைய ஆட்டிட்டு குளிக்கணுமேனு வாட்டிட்டு தான் படுத்தேன்.
சாப்பிடல
தெரியும்பா.
இவி வெள்ளை மாமா வீடு எங்க இருக்கு?
தூக்கம் தெளியட்டும், சாப்பிடுவோம்.
தண்ணியை கிண்ணியை ஊற்றி தயிர் கீரை ஊற்றி கஞ்சியை குடிச்சிருவோம். முட்டை கிட்ட பொரிச்சு வெங்காயத்தை தொட்டினாலும் தை கஞ்சியை குடிச்சிருவோன்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டைம் போயிருச்சு, போய் உங்க அம்மாவை எழுப்ப வேணா, நம்ம போய் சாப்பிட்ருவோம். அம்மாவை எழுப்பாம இப்போ கதவை திறந்து யார் எப்படி உள்ள வருது, என்ன ஏறி குதிச்சா வர முடியும்?
நான் ஏறி ஊத்துறோம்ல.
எங்கிட்டு?
பார்த்தா
இந்த இங்கிட்டு இருக்கிறோடா.
கடல்
கஞ்சிக்கு ஏற்ற கருவாட்டு சம்பல், அதாவது சோடி பொருத்தம் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சோடி பொருத்தமாக அமைஞ்சு வச்சு சூப்பராக கஞ்சி.
பின்னாடி வந்து காடு.
நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியாக தூங்கலாம். ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு எந்திரிக்கலாம் தூங்கிட்டு.
இவனும் பின்னாடி போனியா மரம் இருக்கு.
வந்துட்டான். அந்த அவசரம் போட்டு
பின்னாடி போன மரம்
போட்டுடா.
என்ன
ம் மரமா.
தூக்கம் வருது.
தூங்குவே.
ஏன்?
பின்னாடி போன.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காமல் Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வஞ்சன கருவாடு எல்லா கருவாடும் வேணும்னா நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணுங்க. வீடியோ இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய். எல்லாம் டாடா சொல்லுங்க.
Bye, good night, good night.
Good night.